ரஜபுத்திர வீரர்கள் அப்படின்னு சொன்னாவே உடம்புல ஒரு திமிரு வரும். அப்பேற்பட்ட திமிருக்கு காரணம் ஒரு ம- பல மன்னர்கள் இருந்தாலும் ராணா பிரதாப் சிம்மன். அவங்க அப்பா இறந்து போயிடுறாரு. சுற்றிலும் கடுமையான சூழ்நிலை. கூட பிறந்த சகோதரர்கள் ரெண்டு பேரும் இஸ்லாமியர்கள் ஆட்சி காலத்தில். ஒரு பக்கம் அக்பர் வந்து தன்னை பாதுஷாவாக, அதாவது சக்கரவர்த்திக்கு சக்கரவர்த்தி அப்படின்னு அறிவித்துக்கணும்னு முயற்சி. இதுக்கு நடுவில் மேவானுடைய ஆட்சி பொறுப்பை தொடர்ந்து பல போர்கள் நடக்குது. ஆனால் அதெல்லாம் எந்த இடத்துலையுமே வந்து ஒற்றுக்கொள்ளாமல் சமரச ஒப்பந்தம் போடுவதற்கு நீங்கள் கூட ஒப்பந்தம் போட்டுக்கிட்டு எனக்கு திரை செலுத்துங்கன்னு அக்பர் கேட்டபோது முடியாது, உங்களை ஏற்று பாதுஷாக நான் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னவர். அவர் மட்டும் அப்படி இருந்திருந்தா பரவாயில்ல, அவருடைய யானையை கூட பட்டத்து யானையை பிடிச்சி போயிடுறாங்க. ஆனால் அந்த பட்டத்து யானை கூட அக்பரனுடைய அந்த வீரர்களால் அக்பரால் போடப்பட்ட பிள்ளை திங்காம உயிரை நீத்திருக்கு. அப்பேற்பட்ட ஒரு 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 தர்ம சிந்தனை கொண்ட அறத்தின்படி வாழ்ந்தவன் மகாராணா ராணா பிரதாபசிம்மன். அவருடைய பலிதான தினம் இன்றைக்கு இருபத்தொன்பது ஒன்று ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு.